இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். உறுதியான கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளங்களை அமைப்பதை குறித்த தொடர் போதனையை மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் தியானித்து வருகிறோம். கடைசியாக நம்முடைய தியானத்திலே 16வது வசனத்திற்கு பிறகு நாம் 5ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் வேத வாக்கியங்களின் முக்கியத்துவத்தை குறித்து 17வது வசனத்திலிருந்து பேசுவதை குறித்து நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். ஒரு மனிதனுடைய உறுதியான கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளங்களை அமைப்பதிலே வேத வாக்கியங்களின் பங்கு, அதனுடைய முக்கியத்துவம், முதன்மை இவைகளையெல்லாம் நாம் உணர்ந்திருக்க வேண்டும். ரெண்டு தியானங்களை கடந்த தியானங்களிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். ஒன்று, வேத வாக்கியங்களின் நிலைத்தன்மை. இரண்டாவது, வேத வாக்கியத்துடன் எனக்கு இருக்க வேண்டிய தொடர்பு, அந்த தன்மையிலே நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கடந்த ரெண்டு தியானங்களிலே நாம் கவனித்திருக்கிறோம். இன்றைக்கு மூன்றாவதாக நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்ன? வேத வாக்கியங்களின் சமநிலைத்தன்மை. இதை நாம் புரிந்திருக்க வேண்டும். பழையது புதியது என்கிற வேறுபாடுகள் நம்முடைய உள்ளத்திலிருந்து களையப்பட வேண்டும். பழைய ஏற்பாடு என்பது எனக்குரியதல்ல, புதிய ஏற்பாடு மட்டும்தான் எனக்குரியது. பழைய ஏற்பாடு ஏற்கனவே யூதர்களோடு தொடர்புடையது, அதற்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று நினைக்கிற, இன்றைக்கும் அதை போதிக்கிற ஊழியர்கள் உண்டு, அதிகமான போதனையாளர்கள் உண்டு. இது கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் செய்கிற மாபெரும் துரோகமாகும். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே இப்படித்தான் மற்றவர்களாலே, விசேஷமாக மத தலைவர்களாலே அவர் விமர்சிக்கப்பட்டார். அவர்கள் இப்படித்தான் சொன்னார்கள், இவர் நியாயப்பிரமாணத்தையும் அந்த தீர்க்க தரிசனங்களையும் அழிக்கிறதற்குத்தான் வந்திருக்கிறார், அதற்கு எதிரடியாகவே இவர் போதிக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை தான் அவர்கள் அவருக்கு முன்பாக வைத்தார்கள். எனவேதான் ஆண்டவர் அங்கே பலமான சில அறிக்கைகளை கொடுத்தார். ஒன்று, வேத வாக்கியங்கள் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அல்லது ஒளிந்து போகும் அளவும் அதிலே ஒரு வார்த்தை கூட நிறைவேறாமல் இருக்காது என்கிற ஒரு உண்மையை ஆண்டவர் அவர்களுக்கு சொன்னார். இரண்டாவது, அதை அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். இதிலிருந்தே ஆண்டவர் வேத வாக்கியங்களை எவ்வளவு தூரம் உறுதிநிலைப்படுத்தினார் என்பதை நாம் புரிந்திருக்க முடியும். அப்படியானால் ஆண்டவர் சொல்ல வந்த காரியம் என்ன? பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டவைகளை விட்டு விடுங்கள், நான் ஒன்றை புதிதாக சொல்லுகிறேன் என்பது அல்ல. பழைய ஏற்பாட்டிலே விசேஷமாய் நியாய பிரமாணத்திலே கடவுள் சொன்ன காரியங்களை எவ்விதமாக பார்க்க வேண்டும், அதனுடைய உண்மைத்தன்மையை எவ்விதமாக உணர வேண்டும் என்பதையே ஆண்டவர் தம்முடைய உரைகளிலே தொடர்ந்தார். எனவே பழையது புதியது என்கிற வேறுபாடுகள் இல்லை. அந்த பழையது என்று அவர்கள் நினைத்த காரியம் பழையதும் அல்ல, புதியது என்று ஆண்டவர் எதையும் சொல்லவும் இல்லை. எல்லாமே வேத வாக்கியங்களின் தொடர்ச்சியாகவே இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்திருக்க வேண்டும். ஒன்றை ஆண்டவர் இங்கே அவர்களுக்கு உணர்த்த விரும்பினார். பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட நியாயப்பிரமாணத்தின் எல்லா கோரிக்கைகளையும் தீர்க்க தரிசனத்தின் எல்லா நிறைவேறுதல்களையும் தனக்குள்ளேயே அது அடங்கி இருக்கிறது என்பதையும் ஆண்டவர் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். ஒரே வார்த்தையிலே அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டுமானால், நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் பழைய ஏற்பாட்டின் எல்லா வேத வாக்கியங்களும் கிறிஸ்துவையே சுட்டிக்காட்டி நின்றது. அது அவருக்குள்ளேயே நிறைவேறினது, இன்னமும் நிறைவேறும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்தினார். இரண்டாவதாக ஆண்டவர் சொன்ன போதனைகள் எல்லாம் வேத வாக்கியங்களை அவர்கள் சரியான விதத்திலே புரிந்திருக்க வேண்டும் என்பதுதான். உதாரணமாக கீழே இருக்கிற 21வது வசனத்திலே நீங்கள் பார்ப்பீர்களானால் கொலை செய்தலை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். 27வது வசனத்திலே விபச்சாரம் செய்கிறதை குறித்து கொடுக்கப்பட்ட கட்டளையை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். 33வது வசனத்தை நீங்கள் வருவீர்களானால் அங்கே ஆணையிடுதலை குறித்து ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டதை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். என்ன குழப்பம் நமக்கு வரக்கூடாது? பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்கிற வார்த்தையை ஆண்டவர் சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிற அந்த பதங்கள் தான் பல நேரத்திலே நமக்கு குழப்பத்தை உண்டாக்குகிறது. அல்ல, ஆண்டவர் சொல்ல வந்த காரியம் என்ன தெரியுமா? அன்றைக்கிருந்த பரிசேயர்களும் வேதபாரகர்களும் சதுசேயர்களும் மதம் சார்ந்த தலைவர்கள் எல்லாமே பழைய ஏற்பாட்டின் கட்டளைகள் எதுவாய் இருந்தாலும் அதை அவர்கள் எழுத்துப்பூர்வமாகவே பார்த்தார்களே தவிர உளப்பூர்வமாகவோ ஆவியின் பிரகாரமாகவோ அவர்கள் அதை காணவில்லை. எனவே எழுத்தின் பிரகாரம் அதை சரீரத்தை கொலை செய்தால்தான் கொலை, எழுத்தின் பிரகாரம் சரீரத்தோடு விபச்சாரம் நடந்தால்தான் அது விபச்சாரம். அந்த முறையில்தான் அவர்களுடைய கணக்கீடுகள் இருந்தது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், அந்த கணக்குகள் சரீரத்திலே நிறைவேறும் போது அல்ல, உன்னுடைய உள்ளத்திலே உருவாகும் போதே அதனுடைய தீர்ப்புகள் வெளியே வந்து விடுகிறது. கொலை என்பது ஒரு சரீரத்தை கொலை செய்வதில் அல்ல, நீ அந்த மனிதனை பார்க்கும் விதத்திலேயும் அவனிடத்தில் நடந்து கொள்ளும் விதத்திலேயுமே உள்ளத்திலே அந்த கொலை உருவாகி விடுகிறது என்று ஆண்டவர் தெளிவாக சொன்னார். அதைத்தான் நீங்கள் 22வது வசனத்திலே நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்ளுகிறவன், வீணன் என்று சொல்லுகிறவன், மூடனே என்று சொல்லுகிறவன், இவர்களே நியாய தீர்ப்புக்கு ஆளானவர்கள் என்று சொல்லுகிறார். சரீரப்பிரகாரமான கொலை என்பது அடுத்தது, ஆனால் அதற்கு முன்னமே உள்ளத்திலே அது நிறைவேறி விடுகிறது. அதே போலதான் 27வது வசனத்திலே வருகிற விபச்சாரம், அது சரீரத்திலே நடந்தால்தான் என்று அல்ல, உன்னுடைய உள்ளத்திலே அது உருவாகி விடுமானால் அங்கேயே அந்த செயல் நிறைவேறிவிட்டது. எனவே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்கிற பாகுபாடு அல்ல, அதனுடைய சமநிலை தன்மையை நான் உணர வேண்டும். இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் அநேகர் பழைய ஏற்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அதை அவர்கள் கிரமமாக வாசிப்பதில்லை, நேசிப்பதில்லை, போதிப்பதில்லை. இது இவர்களுடைய அறிவற்ற நிலையைத்தான், புரிந்து கொள்ளுதலின் தடுமாற்றத்தை தான் நமக்கு சொல்லுகிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று புதிய ஏற்பாடு சொல்லும்போது அது பழைய ஏற்பாட்டை குறித்து தான் சொல்லப்பட்டது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இறை மக்களே, உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இன்னமும் நீங்கள் இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறீர்களா? பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்கிற அந்த பாகுபாடுகளை எல்லாம் நீங்கள் களைந்து விட்டு வேத வாக்கியங்களின் சமநிலை தன்மையையும் உயிரூட்டத்தையும் நீங்கள் உணர்வீர்களானால் அதை எழுத்தின் பிரகாரம் மாத்திரம் அல்ல, ஆவியின் பிரகாரமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகிற வாஞ்சைகளிலும் தீர்மானங்களிலும் விருப்பங்களிலுமே அந்த உண்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும் என்பதை நீங்கள் உணர முடியும். வேத வாக்கியங்கள் எப்பொழுதுமே ஒரு சமநிலை தன்மை கொண்டவைகள் என்பதை நீங்கள் சரியாக புரிந்திருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட கிருபையையும் உணர்வையும் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்பதே என்னுடைய ஜெபமாகும். இவ்விதமான கிருபைக்குள்ளே கர்த்தர் தாமே நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.